ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ என்னங்க, இன்னைக்கு எடுத்தவொடனே கார்டு எடுத்துட்டாரு. வேற ஏதோ டிஸ்கஸ் பண்ணுவார், வேற யார் யாரையோ திட்டுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா டைரக்டா கார்டுக்கு போயிட்டாப்ல. அந்த கார்டில் யார் பேர் வரும்னு ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். வியானா தான், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது வியானா தான்ட்டு. கடைசியில் ஹாட் சீட்ல எஃப்ஜேவும் வியானாவும் உட்கார வச்சிருக்காங்க. அது சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எஃப்ஜே வந்து ஓகே தான், லாஸ்ட் வீக்லாம் நல்லா தான் பண்ணாப்ல. பார்வதி ஆஃப் பண்ணுற டெக்னிக் எஃப்ஜேக்கு மட்டும் தான் தெரியும். பார்வதி என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்கன்னு எஃப்ஜே வந்து புட்டு புட்டு வைக்கிறாப்ல. பார்வதிக்கு எஃப்ஜே தான் வந்து ஈக்குவலான ஆள், மற்றவங்க அந்த வீட்டில் வேற யாருமே கிடையாது. சாண்ட்ரா என்னதான் சகுனி வேலை பண்ணாலுமே ஆனால் நேருக்கு நேர் மோதுற ஒரே ஒரு ஆள் யாருனாக்கா எஃப்ஜே மட்டும்தான். ஸோ எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாட் சீட்டில் உட்கார வைக்கிற அளவுக்கு வந்து மோசமான ஆள் இல்லை. இதுக்கு மேலே எஃப்ஜேனுடைய கேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ எஃப்ஜே வந்து உஷாராயிட்டாப்ல. இதுக்கு மேலே நம்ம நல்லா விளையாடினா தான் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எஃப்ஜேனுடைய கேம் நம்ம எதிர்பார்க்கலாம். சபரிகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல, அவர்கிட்ட இருந்து என்ன கண்டென்ட் வரணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. அந்த வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை கூட அவர் வந்து முன்ன நின்று எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணல. இவரெல்லாம் வந்து சேவ் பண்றாங்க. ஏன் சாண்ட்ரா கிட்ட மட்டும் இவ்வளோ சாஃப்டா இருக்கிறான்னு தெரியல. சாண்ட்ரா சோகமா இருக்கிற காரணம் தான் விஜய் சேதுபதி ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாரா என்னன்னு தெரியல. அதுக்குன்னு இவ்வளோ சாஃப்ட்லாம் வேணாம் தலைவா, கொஞ்சம் நீங்க மாமலா பேசுற மாதிரியே பேசுங்க, எது நியாயமோ அந்த பக்கத்துல நில்லுங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா பார்த்து சொல்றாரு. இங்க எனக்கு சிரிப்பு தான் வருது, <laughs> இவங்களாவது நியாயமாகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, சாண்ட்ராவும் வந்து மனுஷி தானே, தப்பு பண்றது நியாயம் தான். சரி, விஜய் சேதுபதியே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த வாரம்லாம் எப்படி மாறுறாங்கன்னு பார்ப்போம். விஜய் சேதுபதி சேவ்னு சொன்ன உடனே சாண்ட்ரா மூஞ்சி தலையாட்டுறதை பார்த்தீங்களா? அந்த ப்ரொமோ கொஞ்சம் பாருங்களேன். விஜய் சேதுபதி வேற மக்கள் கிட்ட கேட்கிறாரு யார் சேவ் பண்றா அப்படின்னுட்டு. சில பேர் கமருதீன்றாங்க, சில பேர் கானான்றாங்க. சரி கமருதீன், நீ சேவ் ஆயிடுவா, நீ போய் கலக்குவா. போன வாரத்தை விட இந்த வாரம் இன்னும் மோசமா நடந்துக்கணும். இந்த மாதிரி போன வாரத்தை விட ஒண்ணுமே இல்லாம சும்மா ஒப்புக்கு சப்பான்லாம் இருக்கக்கூடாது. இந்த வாரம் நான் உங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்க்குறேன் கமருதீன் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லி சேவ் பண்றாப்ல. விஜய் சேதுபதி கேட்கறாப்ல, கானா வினோத் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்றாரு. அவரும் புரிஞ்சிச்சுன்றாரு. அதான் நேற்று ஒரு டைலாக் சொல்லிட்டு போவார் எபிசோட்ல, யாரும் சீக்கிரமாலாம் திருந்த மாட்டாங்க, நீங்க திருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு போவாரு. யாருமே சீக்கிரமாலாம் திருந்த மாட்டாங்க. ஒருத்தருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்றதுக்கோசரம் திருந்த முடியாது. ஸோ இவர் திருந்திட்டேன்னு சொல்றாரு. சரி, வரப்போற நாட்கள்ல எப்படி விளையாடுறாருன்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்து ஹாட் சீட்ல எஃப்ஜேவும் வியானாவும் உட்கார வச்சிடுறாங்க. வியானா வியானா எல்லாரும் சொல்றாங்க, சில பேர் எஃப்ஜே சொல்றாங்க. பார்வதிக்கு எஃப்ஜே போனால் தான் நம்ம தங்கு தடை இல்லாமல் நம்ம நினைச்சதெல்லாம் பண்ண முடியும் அந்த வீட்டில். இல்லைன்னா எஃப்ஜே போட்டு நம்மளை வருன்னு வறுத்துருவான். நம்ம பண்ணுறது எல்லாமே அவன் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாரா ஆகணும்னு சொல்லிட்டு பார்வதி வந்து எஃப்ஜே பேர் சொல்றாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, பார்வதியும் எஃப்ஜே கிட்ட சண்டை போடும்போது பார்வதி வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து நல்லா ஹை பீக்கில் போவாங்க. அதுக்கு அடுத்துட்டு ஏன்டா என்ன அப்படி பண்ற, டே கொம்முன்னு இரண்டா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட அடங்கி போக ஆரம்பிச்சிடுவாங்க. அது வந்து ஒரு பாலிஷா போற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. டே நீ கொம்முன்னு இருடா, எல்லாம் முன்னால தாண்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாலிஷ்க்கு போயிடுவாங்க. நீங்க எல்லா எபிசோடு எல்லா எஃப்ஜே கிட்ட வந்த சண்டைங்களெல்லாம் நீங்க பாருங்க. வியானா வெளியே போனதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அது வியானா கூட 2-3 வாரத்துக்கு முன்னாடியே தூக்கி இருக்கலாம், டபுள் எவிஷன்லாம் இருக்கும்போதே தூக்கி இருக்கலாம். ஸோ வியானா போனதுனால பெரிய இம்பேக்ட் எதுவும் கிரியேட் ஆக போகிறதில்ல. ஸோ மக்களே, இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோனுடைய டீட்டெயில்ஸ். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம்.